நம்ம என்ன மாதிரியான செயல்கள் செய்கிறோம், ஒரு தாட் நமக்கு வந்து வேணும், ஒரு ரிசல்ட் வந்து ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தாட் நம்ம ச கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா செயல் வந்து ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா.
இம்ப்ளிமெண்டேஷன் இருந்தால் தான் வந்து ஆக்ஷன். இது மூலிமா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
என் நன்மைக்காக, என் குடும்பத்தோட நன்மைக்காக, என்னோட வேண்டியவங்களோட நன்மைக்காக இத நான் செய்றேன்.
எனக்கு ஆமாம், அந்த ஃப்ரீக்குவென்சி ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு நீங்கள் இருக்கும்போது நீங்கள் அதை ஈர்ப்பீங்க. அதுதான் உங்கள் மைண்டில் இருக்கும். மார்னிங் எழுந்திரிச்ச உடனேயும் சரி, ஈவினிங் அதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் சரி, அந்த மாதிரியான லெவலில் இருக்கும்போது நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னா அதை சார்ந்த ஒரு தாட்ஸ் வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அது சார்ந்த ஒரு செயல்கள் ஆக்ஷனில் வந்து நீங்கள் இன்வால்வ் ஆவீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து யூனிவர்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ அந்த ஆக்ஷனில் நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க, ஓப்பனாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வேண்டிய மணியை வந்து நீங்கள் வந்து ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. சரியா?
நிச்சயமா.
ஸோ அது மாதிரி அந்த பில்லோவுக்கு வச்சுட்டு சும்மா தினமும் தூங்குறோம்னு சொல்லி தூங்கிடக்கூடாது. அது முக்கியமாக தினமும் எடுத்து பேப்பரை பார்க்கணும்.
<laughs>
இதுக்காக நம்ம எழுதி வச்சுருக்கோம், இது எனக்கு ஆமாம் மேனிஃபெஸ்ட் ஆகணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கணும்.
மேனிஃபெஸ்ட் பண்ணணும்.
அதே மாதிரி காலையிலையும் தூங்கி ஏஞ்ச உடனே முதல் வேலையாக அதை எடுத்து பார்க்கணும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த நாளில் வந்து ஒரு சுபிக்ஷமாகவும் இருக்கும்.
Very good. நெறைய மணி வந்து அட்ராக்ட் பண்ணுவோம்.
ஆமாம், அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் வந்து நடக்கும்.
ஆம், அப்படியே ஆகட்டும்.
ம் அதான்.
ததாஸ்து.
ஸோ அந்த மாதிரியான செயல்கள் நம்ம என்ன மாதிரியான செயல்கள் செய்கிறோம், ஒரு தாட் நமக்கு வந்து வேணும், ஒரு ரிசல்ட் வந்து ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தாட் நம்ம ச கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா செயல் வந்து ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா.
இம்ப்ளிமெண்டேஷன் இருந்தால் தான் வந்து ஆக்ஷன் இருந்தால் தான் ரிசல்ட்டே கிடைக்கும் இல்லையா?
நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி விதத்தில் இதை வந்து செய்யலாம். ஸோ அதே மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவத்திலே நீங்கள் கேட்டதுக்கே வந்து நிலத்துக்கு என்ன பண்ணலாம்னா அதே மாதிரி நீங்கள் வந்து காற்று இது நிலத்துக்கு வந்து நீங்கள் கண்ணாடியில் வந்து அதே மாதிரி எழுதிட்டு இந்த நம்பர்ஸு.
ம். நிலம். நிலம், காற்று. ம். மேம், நான் ஒரு தெரிஞ்சுக்கணும்னு நெனைக்கிறேன். இப்ப கண்ணாடி சொன்னீங்கல்ல, இப்ப இவ்ளோ சைஸ் கண்ணாடின்னே வச்சுக்கோமே.
ஆமாம், ஆ ஆமாம்
முன்னாடி கண்ணாடி இருக்கு. கண்ணாடிக்கு பின்னாடி வந்து பிளாஸ்டிக்கா இருக்கு.
ஆமாம்
அப்ப அதோட ஸ்டாண்ட் எப்படியும் கண்டிப்பா குடுத்து வச்சிருப்பாங்கல்ல. அந்த ஸ்டாண்ட எடுத்துட்டு அதுல ஒட்டிட்டு புதைக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம். இல்லை, நீங்கள் கடை வாங்கும்போதே வந்து பின்பக்கம் எதுவுமே இல்லாமல் ஒரு பிளெயின் கண்ணாடி கிடைக்கும்.
சரி.
அது வந்து எப்படி இருக்கும்னா சும்மா ஒரு எந்த ஒரு பிளாஸ்டிக்கும் இல்லாத கண்ணாடியோட பிளெயினாகவே இருக்கும்.
ம். பிளெயினா இந்த போர்டு மாதிரி பிளெயினா இருக்கும்.
ஆ பிளெயினாக இருக்கும்.
ஆ.
அதில் நீங்கள் அந்த பேப்பரை வந்து எழுதிக்கலாம், ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
ஸ்டிக் பண்ணிரணும்.
என்ன வேணுமோ அதை எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கண்ணாடியாக இருக்கும்போது கையில் திடீர்னு யாரோ திடீர்னு என்றைக்கோ மண்ணை வந்து கிளறாங்க, குத்திடக்கூடாது இல்லையா? அதுலேயும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் ஒரு துணியில் கூட வந்து அதை ரேப் பண்ணிக்கலாம்.
ராப் பண்ணிரணும்.
அதாவது அந்த கண்ணாடிக்கு பின்னாடி என்ன எழுதணுமோ அது பேப்பரில் எழுதி ஸ்டிக் பண்ணிட்டு அந்த கண்ணாடியை துணியில் ரேப் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து புதைச்சி வைக்கலாம்.
பச்சை கலர் துணியில ராப் பண்ணிக்கலாம்.
பச்சை கண்ணில் ரேப் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து மண்ணில் வந்து புதைச்சி வச்சு நமக்கு நல்லபடியாக வ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கலாம்.
அது ஏதாவது டைரக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா மேம்? இந்த டைரக்ஷன்ல வந்து அத புதைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? நார்த் ஈஸ்ட், சவுத் வெஸ்ட்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
உங்களுக்கு தான் தெரியணும்.
<laughs> இல்லை, அதாவது அந்த மாதிரி இல்லை.
இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் வந்து அதை ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் அதை வந்து இது பண்ணிக்கோங்க. எதுவுமே வந்து அந்த முக்கோணத்துக்கு வந்து ஒரு பலன் வந்து சொல்லுவாங்க இல்லையா?
சரி. கண்டிப்பா.
ட்ரையாங்கிளுக்கு வந்து எப்பயுமே ஒரு பேஸ் ஸ்ட்ராங் இருக்கும்.
ம்.
அதனால் அந்த இதில் வந்து அதை ஓப்பன் இது பண்ணிவிட்டு பள்ளம் தோண்டிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மிரரை வந்து இது பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
நிச்சயமா.
ஆ.
இப்போ வந்து சொந்த வீடு இருக்கிறவங்க அவங்க காம்பவுண்டுக்குள்ள தோண்டி இந்த மாதிரி வச்சுப்பாங்க. இப்போ சொந்த வீடு இனிமே தான் வாங்கணும்னு பிளான் பண்றவங்க பால்கனில ஒரு சின்ன பாட் மாதிரி வாங்கி கூட,
ம். சின்ன பாட் மாதிரி வாங்கி செடி தொட்டி செடி போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து செடி இது பண்ணிக்கலாம். அது ப்ளெயினாக கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
இல்ல பிளெயினா கூட அதை விட்டுறலாம்.
அது ஒன்றும் தவறே கிடையாது.
ரொம்ப யூஸ்ஃபுல் மேம் இது.
ஸோ ஆமாம். அதுக்கப்புறம் நம்ம காற்று பற்றி சொல்லணும்னா நம்ம இலைகளில் வந்து எழுதுறது சொல்கிறோம் இல்லையா? ஸோ மணி பிளான்ட்டில் அந்த மாதிரியான பெரிய பெரிய இலைகளில் இந்த மாதிரி நம்பர்ஸ் எழுதி ம் அது மாதிரி.
ம். வாழை மர இலையில கூட எழுதிக்கலாம்.
ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் எது நம்ம யூஸ் ஆ அதான் காற்று வந்து அசையிறது தான் வந்து உங்களுக்கு பலனே இருக்குது இல்லையா?
ஆ, ஆ. ஒருவேளை அந்த வாழை மர தண்டுல அந்த கீழ இருந்து வர தண்டு, ஓ ஆடணும் இல்லையா?
ஸோ அதனால் இலைகள் ஏதாவது இந்த மா இலையில அந்த மாதிரி இதில் ஏதாவது பெரிய இலையா இருக்கிறதுல வந்து மணி மேக்னெட் போட்டு இந்த நம்பர் வந்து எழுதிக்கிட்டோம்.
கரெக்ட். ஆ, மா இலை. ஆ. மா இலைனாலே சுபிக்ஷம் தான்.
அப்போ வந்து ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்து எழுதும்போது அதோடைய பஞ்சபூத தத்துவத்தோடைய இதுவும் வந்து அதில் வந்து ஆட் ஆகும், ஆட் ஆன் ஆகுது. ஸோ அப்போ இந்த நம்பர்ஸோடைய பவரும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
Very nice.
ஸோ நம்ம மெயினாக என்ன நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி நம்ம வந்து மேக்னட்டிசம் ஆகணும். நம்ம ஒரு இது விஷயம் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யூனிவர்ஸில் எல்லாமே ஃப்ரீக்குவன்சியாக இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சி எதில் இருக்கோ அந்த ஃப்ரீக்குவ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஈக்குவலாக நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம செய்கிறோம். ஸோ அது செய்யும்போது ஒன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சின்னா அது வந்து அதில் மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா மெயின்டைன் ஆகும். அது
நிச்சயமா ரொம்ப அருமையா இருந்தது மேம். ஸோ இப்போ நம்ம வந்து வாட்டர் சார்ஜிங் மெத்தட் பார்த்துட்டோம், பில்லோ மெத்தட் நமக்கு பிடிச்சது அது, அதையும் பார்த்துட்டோம்.
கரெக்டு.
அதே மாதிரி பஞ்சபூத தத்துவங்களும் பார்த்துட்டோம், நோட்டு போட்டு எழுதுறதையும் நம்ம பார்த்துட்டோம்.
ம். ம்.
இதெல்லாம் டூஸ் டோன்ட்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஆமாம். கொஞ்சம் சொல்லு. ஸோ இதுலேயே கூட இன்னொன்று ஒன்று, சில பேர் வந்து இந்த கையில் கூட எழுதுவாங்க.
ம். நானும் எழுதியிருக்கேன் மேம் நீங்க சொல்லி.
ஆமாம், எழுதிருங்க. அதான் அதான். இந்த இந்த மாதிரி இந்த இடத்துல எழுதிக்கிறது, இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் போட்டு எழுதி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் க்ரீன் கலர் பெனில் அதுவும் வந்து அட்ராக்ட் பண்ணும்.
ஆமா. ஆ. ஆமா.
ஸோ இப்போ டோன்ட்ஸ் அப்படின்றது முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே வந்து நம்ம மனசார ஏற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு நெகட்டிவ் தாட்ஸோடு செய்யவே கூடாது. எந்த செயல் செய்கிறோன்னாலுமே அது வந்து இது நடக்குமா நடக்காதான்றது டபுள் தாட்டே இருக்கவே கூடாது. இது எனக்காக, நான் எனக்காக செஞ்சுக்கிறேன், இது மூலிமா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், செஞ்சுக்கிறேன்.
என் நன்மைக்காக, என் குடும்பத்தோட நன்மைக்காக, என்னோட வேண்டியவங்களோட நன்மைக்காக இதை நான் செய்கிறேன்.
ஆமாம். அதனால் நம்ம நமக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டுமே தான் அங்கே இருக்கணும். அது கூடவே வந்து எதையும் ஜட்ஜும் பண்ணக்கூடாது. இது நடக்கும், அதுக்கு வந்து இது மாதிரிலாம் நடந்திருக்கே, டிலே ஆகுதே அப்படி, சரி இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுட்டேன் நாளைக்கே எனக்கு ரிசல்ட் கிடைக்குமானா அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டீப்பாக அதை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ யூனிவர்ஸ் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயத்தோடைய உள்நோக்கம் என்னன்றதும் அதால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த உள்நோக்கம் கரெக்டாக போயிட்டே இருக்குதுன்னா அது வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அது மேனிஃபெஸ்ட் ஆகணுன்றது அதை டிசைட் பண்ணி தான் கொடுக்குமே தவிர, இன்றைக்கி நான் எழுதிட்டுருக்கேன் இல்லை நான் லாஸ்ட் ஒன் மந்த்தாக எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளே நம்மளை வந்து டீக்ரேட் பண்ணிக்கக்கூடாது, டீமோட்டிவேட் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோன்னா செய்கிற செயல் மட்டும்தான் நம்மளுடைய கவனம் இருக்கணுமே தவிர ரிசல்ட் வந்து தானாக நடக்கணும் நடக்கட்டும் அப்படின்னு விட்டுறணும். ஸோ அது தானாக நடக்கட்டும்னு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாவே அது யூனிவர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஓகே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வரும் போல் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக ஏதோ யோசிச்சா கூட அது திரு திருப்புன்னு ஒரு அஞ்சு நாளில் கூட ஆ அஞ்சு நாளில் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அது வழி செய்யலாம்.
கண்டிப்பா. வித்தின் அ வீக்கு.
இல்லை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே எனக்கு நாளைக்கே கிடச்சிடுன்றதும் நம்ம செய்யக்கூடாது.
நிச்சயமா.
அப்படியே நம்ம செய்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களோட செயலில் எவ்வளோ முனிப்பாக நீங்கள் செய்கிறீங்கன்றதும் வந்து யூனிவர்ஸ் வந்து பார்க்கும்.
நிச்சயமா மேம், ரொம்பவே அழகா சொல்லியிருக்கீங்க. அப்போ அதே மாதிரி நீங்க எப்பயுமே சொல்லுவீங்களே ஒரு விஷயம், நோ காசிப்ஸ், நோ புரளி.
எஸ், ஒரு இருக்கவே கூடாது.
அதுவும் நீங்களே சொல்லிடுங்க மேம், நான் சொல்றதை விட.
ஆமாம். ஸோ எந்த இதுலேயும் வந்து நம்ம காசிப்பிங் பண்ணிட்டோம், வீட்டில் வந்து ஒரு ஏதோ ஒரு சண்டை சச்சரவான சூழலாக இருக்குது, ஒரு கோவப்படுறது இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்டை வச்சுட்டு அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சியில் எழுதக்கூடாது.
புரளி பேசக்கூடாது.
ஏன்னா ஆமாம். ஸோ இப்போ நம்ம எழுதுகிறோம்னு சொல்லிட்டு அதான் நம்ம எப்பயுமே சொல்கிறது, எனக்கு இது நடக்கலை எனக்கு எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எழுதக்கூடாது. நான் வந்து எனக்கு நல்லதாக தான் நான் ஈர்க்க ஆரம்பிக்கணும், நான் நல்லது விஷயத்துக்கு தான் நான் செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு முதல்ல நம்ம மேக்னெட்டிசமாக மாறணும். அப்போ நம்ம மேக்னெட்டிசமாக மாறணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு அன்வான்ட் தாட்ஸ், இந்த காசிப்பிங், அதாவது புரளி பேசுகிறதோ இல்லை வந்து பொறாமையான எண்ணங்களோ இல்லைன்னா கோவப்படுற எண்ணங்களோ எதுவுமே வந்து இல்லாத அதை ஒதுக்கி வச்சுட்டு, இல்லை நான் வந்து பரிபூர்ணமாக என்னை மாற்றிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், என்னை வந்து ஒரு நல்ல ஒரு மணி மேக்னெட்டுக்காக நான் மாற்றிக்கிறேன், ஸோ அப்போ எனக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும்ன்றது முழுமையாக நம்பி செயலில் இறங்க இறங்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா,
இதில் எங்கேயாவது டவுட்ஸ் இருந்துட்டு நான் ஸோ செய்கிறேன்னு மேனிக்கு செய்கிறதுல பலன் கிடைக்காது.
நிச்சயமா. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஆஸ் யூஸ்வலாக நம்ம சொல்கிறது வந்து மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது, மற்றவங்கள பார்த்து வந்து புரளி பேசக்கூடாது, மற்றவங்கள பார்த்து வந்து வயித்தெரிச்சல் படக்கூடாது, நியாயமாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த சாப்டருக்கு நீங்கள் எப்பயும் சொல்கிற கான்செப்டை நான் சொல்லிட்டேன் உங்கள் மூலமா.
அவசியம். அதே தான். ஸோ நான் எப்பவுமே வந்து பாபாவுடைய மெயின் கோட்ஸே அவர் சொல்றது வந்து ஸ்ரத்தா சபுரி தான்.
நிச்சயமா.
ஸோ ஸ்ரத்தா சபுரி அப்படின்னாவே வந்து என்ன சொல்கிறது, ஃபெய்த் அண்ட் பேஷன்ஸ்.
பேஷன்ஸ், பொறுமை, நம்பிக்கை.
ஓகேவா? முழுமையான நம்பிக்கை. ஆமாம், பொறுமை நம்பிக்கை தான் வந்து அங்கே முக்கியமானது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்பி செயல்படுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாக இருக்கிறோமோ, அதுக்கான பலன்கள் வந்து கட்டாயமாக வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு பிரபஞ்சம் வழி பண்ணும். ஸோ இதில் எல்லாமே வந்து நமக்கு நடக்கிறது எல்லாமே டெஸ்டிங் தான். அந்த டெஸ்டிங்கை வந்து நீங்கள் எந்த அளவில் ஓப்பனாக வந்து பார்க்குறீங்க, உங்களுடைய பர்செப்ஷன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து தெளிவாக வந்து உணர்ந்து அதை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கான நிகழ்வுகளை நீங்கள் வந்து புரிதல் ஆரம்பிக்கும். ஓகே, இது வந்து இந்த சம்பவத்துக்காக தான், இந்த விஷயத்துக்காக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, இந்த நிகழ்வு நடந்திருக்கு, இதுக்கு நான் வந்து ஓப்பனாக இருக்கேன், இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மூவ் ஆகிட்டே போனோன்னா ஒரு காலகட்டத்துக்குள்ளே உங்கள் கர்மங்கள், கர்ம வினை வினைகள் சொல்லுவாங்களே, அதெல்லாம் தீர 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 அதுக்கப்புறம் நல்ல விஷயமே வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த காலகட்டம் நான் சொல்கிறது வந்து நமக்குள்ளே ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கு தான் அந்த காலகட்டம் சொல்கிறது.
அதுக்கு தான் அந்த பொறுமை தேவை, நம்பிக்கை தேவை.
ம் ஆமாம், ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம புதுசாக வந்து நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது செயல்படுத்துறதும் நமக்கு புதுசாக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு நம்ம பொறுமையாக அதை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அந்த செயல்படுத்தும் போதே ஒரு டவுட்டோடைய இது செய்யலாமா, இது செஞ்சால் நடக்குமா அப்படின்றது கேள்வியோடு நடத்த செய்கிறோம் அப்படின்னாவே அங்கேயே நம்ம வந்து எனர்ஜியை பிளாக் பண்ணிடுறோம், சரியா? ஸோ அந்த மாதிரியான எந்த விஷயமும் இல்லாத நான் செய்கிறேன், என்னுடைய நன்மைக்கு செய்கிறேன், இது எனக்கு பிரபஞ்சம் வந்து இந்த ஒரு வாய்ப்பாக கொடுத்துருக்குன்னு சொல்லி நம்ம செஞ்சிட்டே இருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக நினச்சி நம்ம செய்யணும். அப்போ உங்களுக்கான விஷயம் வந்து மேனிஃபெஸ்டேஷன்றது நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அது ஒரு மிராக்கிளாக வந்து தானாக நடந்துடும்.
அப்படியே ஆகட்டும். த மிராக்கள் என்னைக்குமே நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். திரும்பவும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட வந்து நான் வந்து உங்களை வந்து மீண்டும் வந்து பார்க்குறேன். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. அண்ட் மீண்டும் இணைய போகிறது நம்மளோட ரேக்கி மாஸ்டர், விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி அவர்களோட. நன்றி மேடம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.